மனநலம் மண்ணுயிருக்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். இது வள்ளுவர் சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர். உங்களுக்கு மைண்ட் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கிரியேட்டிவிட்டி, மனநலம் மண்ணு உயிருக்கு ஆக்கம்ங்கிறது, ஆக்கம்னா கிரியேட்டிவிட்டி வரும். கிரியேட்டிவிட்டி எப்படிப்பட்ட கிரியேட்டிவிட்டினா மண்ணுயிருக்கு ஆக்கம், இன நலத்தை கொண்டு வரும். என்ன? தாவர நலம், மனித நலம், விலங்கு நலம், இந்த மாதிரி இன நலத்தை கொண்டு வரும். இனநலத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா புகழும் தேடி வரும். முடிஞ்சு வச்சா சரி. அடுத்து பாரதியார் இருக்காரு, இவர் என்ன சொல்றாரு? சிம்பிளா சொல்றாரு, கடவுள்னு ஒண்ணுமே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா சிம்பிளா ஒரு வார்த்தை, அதாவது அறிவே சிவங்கிறார். அறிவே சிவம். அறிவு சிவம்னா என்ன? இயக்கிறதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? What is God? Operation தானே. காடுக்கு மீனிங் என்ன? ஜெனரேஷன், ஆபரேஷன், டெஸ்ட்ரக்ஷன், மூணு கான்செப்ட் தானே. அப்ப இதுதான் சொல்றது என்னன்னா அறிவே உங்களுக்கு வந்து சிவங்கிறார். சரியா? அதுக்கடுத்து ஒரு பாராசிட்டமால் மருந்து சாப்பிட்டா மேடம் இந்த இதை அவங்க சொன்னாங்க, ஒரு பேராசிட்டமால் வாங்கி சாப்பிட்டோம்னா தலைவலி எங்க இருக்குதோ அங்க மட்டும் போய் நோண்டி சரி பண்ணுது சார். கால் வலி எங்கேயும் நோண்டா சரி பண்ணுது சார். சரிங்களா? அப்ப இந்த மருந்துக்கு ஒரு அறிவு ஒருத்தர் கொடுத்துருக்காருல்ல, கரெக்டா தப்பா? நீங்க டாக்டர் எதுக்கு போறீங்க? அறிவு வாங்கத்தான். ஆனா படிக்கிறதுக்கு போறோமா? இல்லவே இல்லை. இதை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர், அறிவின் அதாவது அறிவினால் ஆவது உண்டோ பிரிது நோய் தம் நோய் போல் போற்றார் கடை. ஆனா உனக்கு அறிவு இருக்குன்னா அடுத்த நோயை குணப்படுத்தணுமாப்பா, அதனாலதான்ப்பா இருக்குங்க. அடுத்து வந்து உங்களுடைய இன்னொரு சப்ஜெக்ட் சொல்றேன், யா மருந்தென்று யாக்கைக்கு உண்டோங்கிறார். அப்ப மருந்து உடம்புக்கு இருக்குதா? இல்லவே இல்லையாப்பா. அற்றது விட்டுறது வேண்டாம் வேணும், ரெண்டு விஷயத்தை டிசைட் பண்ண, உனக்கு டிசைட் பண்ண தெரியாது, அப்ப எக்ஸ்பெக்ட் போ. சித்தர்கள்ங்கிறது அந்த காலத்து உளவியல் நிபுணர்கள் தான். சித்தம்னா மனசு, சித்தம் தெரிந்தவர் சித்தர்கள், கரெக்டா? அப்ப தன்னை அடையாளப்படுத்தி என்ன செஞ்சாங்கன்னா ஒரு மலையில உட்காந்துக்குவாங்க. அப்ப எங்க எப்ப அங்க இருக்க ஒரு மலை இருக்குது, அங்க அவர் சொன்னா சரியா போயிடும். அவங்க சொல்லவே இல்லை, அவங்க இதெல்லாம் செய்யுன்னு சொல்லுவாங்க. உங்க வேலையை தான் அவங்க செஞ்சாங்க. என்னன்னா இயற்கையில் இந்த தலை எடுத்துக்கோ, காலையில் இதை சாப்பிடு, மாலையில அதை சாப்பிடு, அதை சாப்பிடு, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இவன் போன என்ன சொன்னாங்கன்னா, போயிட்டு வந்தவன் சித்தர்கிட்ட போனே நல்லாச்சு. சித்தர் என்ன சொன்னார்னு சொல்ல மாட்டான், கரெக்டுங்களா? மக்கள் அப்படின்னா அறிவு குறைபாடு குறைபாடு, அவர் பார்த்தா நல்லா இருக்கும், அவர் பார்த்தா நல்லா இருக்கும். ஆனா அவர் பார்த்தா நல்லா இருக்கும்னா அப்ப என்ன ஆகுது? அவர் நிறைய சித்தர்கள் சொல்லி என்ன பார்த்தா நல்லா இருக்கு, நான் பார்த்து சொன்னா தான் நல்லா இருக்கும்னாரு இல்லைங்களா? அவர் இறந்ததுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு பழக்கத்தை வச்சுட்டு இவனுக்கு மன ரீதியில ஐயா சொல்ற சைக்கோசோமாட்டிக் டிசார்டர், நிறைய பேருக்கு நோயே இருக்காது. எங்கிட்ட ஒருத்தர் கூட்டு வந்தாங்க, ஒரு காவல்துறை அதிகாரி அனுப்பிச்சு விட்டுருக்காரு, சாரை போய் பாருங்கன்னு சொல்லி. அவனை கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு அவன் நோயே இல்லைன்னு சொல்லிட்டான். அவன்கிட்ட எந்திரிச்சான், திடீர்னு கீழே விழுந்தான், மயக்கம் போட்டு இல்லை, என் காலை பிடிச்சிட்டான். ஐயா இதை மட்டும் அவர் சொல்லிடாதீங்க, சொல்லிட்டா இந்த வேலைக்கு போக சொல்லிடுவார்.
அப்ப என்ன செய்யணும்? இவனுக்கு கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருக்கும்னு சொல்லிட்டு ரூம்ல உட்கார சொல்ல நீ சொல்லிருங்க, இல்லைன்னா நீ இப்படியே நாலாவது மணி செத்து போயிருவீங்க. இந்த பர்சன் நமக்கு எதுக்கு? அவர் கூப்பிட்டேன், பையன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அவன் சொல்றேன், சார் சும்மா இருந்தா ரெஸ்ட் எடுக்க முடியாது சார், ஏதோ டிவி மட்டும் வாங்கி போதும். சரிங்க வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இதுல பத்து வருஷம் கழிச்சு அவர் கூப்பிடுறாரு, சார் அந்த பையன் இருக்கான்ல சார், வேலைக்கே போக மாட்டேங்கிறா சார். அவனுக்கு அம்மா அப்பா என்ன செஞ்சாங்கன்னா இவன் கல்யாணம் பண்ணா சரியாயிரும்னு சொல்லி போட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க சார். இப்ப அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு இருக்கு சார். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஃபேமிலியை முழுசா உங்களுக்கு எப்படி ஆராய்ச்சி பண்ணணும்னு தெரியவே தெரியாது. நீங்க ஆராய்ச்சி பண்ணா பேங்க் பேலன்ஸ் பார்ப்பீங்க, வீட்டை பார்ப்பீங்க இல்லையா? வீட்டுக்குள்ள போன முன்னாடி அஞ்சு வருஷம் முன்னாடி தெரியும், இப்படி ஒரு நாரக்குற முதல் நம்ம போய் நுழைஞ்சோம். கரெக்டா தப்பா? ப்ரீமேரிட்டல் கன்சல்டிங் யாராவது எடுத்துருக்கீங்களா? இல்லவே இல்லை. அதாவது ஒரு பெண்ணு எப்படி நம்ம கொண்டு போகணுங்கிற விஷயம் தெரியாதனாலதான் பெண்கள் பாதிக்கப்படுறாங்கிறது உண்மை இல்லையா? எல்லா இடத்துலையும் இது நடக்குதுன்னு சொல்லி பொதுமைப்படுத்த வேணாம், நம்ம இடத்துல நடக்கக்கூடாதுங்கிறத ஒருமைப்படுத்தணும்னு நம்ம ஜெயிச்சாலும் சரிங்களா? அப்ப இயற்கைங்கிறது கல்வி, பொருளாதாரம், சமூக நலன், உளவியல் அறிவு. இதுக்கு மாற்றமா செய்த அத்தனையுமே வந்து ஈஸ் அப்படிங்கிறது டிசீஸா மாறிடும். இந்த நாள்ல வரக்கூடிய அழுத்தங்கள் தான் ஸ்ட்ரெஸ். அழுத்தத்தை கண்டுக்காம விட்டீங்கன்னா அது டிசார்டர். டிசார்டரை கண்டுபிடிக்காம முடிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதான் நாங்க டூ டி ஃபார்முலா, அதாவது நாங்க த்ரீ டி இப்போ மாத்திருக்கோம். த்ரீ டி ஒரு மனுஷனுக்கு தேவை, திருடி தேவையில்லை. த்ரீ டி ஒண்ணு வந்து டெவலப்மெண்ட், இல்லைன்னா டிசீஸ். இது ரெண்டுலையும் எங்கே வேணுமோ டெசிஷன் வேணும். அதைத்தான் நாங்கள் தெரப்பிட்டிக்காக கண்டுபிடிக்கிறோம்.